இல்லைன்னா இப்போ 27 லட்சம் வந்து அதிகமாக பண்ணியிருக்கோம், ஆடிட்டர் பண்ணது பொய்யாது.
அதே கேட்டுங்க.
விமர்சனம் பண்றாங்க.
நான் அதே அப்படியே கேட்டுனுங்க. 24 மக்கள் கொடுத்துருக்காங்க, அது பொய்யா? அவங்க போற மக்கள்கிட்ட போய் நான் திருடலன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு அப்படியே நான் கேட்டேங்க.
இந்த அனைத்து கட்சியினுடைய குழு கூட நாங்கள் பேசணும்னு சொல்லுங்க. என்ன சொல்லலாம்னு பார்க்கலாம். நம்ம பேசலாம், எல்லாம் பேசுவோம். இல்லை கவுன்சிலர்
இல்லை, நம்ம இன்னொரு தேதி அறிவிச்சு.
அன்பார்ந்த பெரியோர்களே, இன்னைக்கு வந்து இந்த காத்திருப்பு போராட்டம் இது சம்பந்தமாக வட்டார வளர்ச்சி அலுவலர், கிராம ஊராட்சி வட்டார வளர்ச்சி அலுவலர், ஒன்றியம் ரெண்டு பேருமே வந்து ஒரு சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி மீண்டும் வந்த அந்த ஊழல் கணக்கம்பாளையம் ஊராட்சியில் நடைபெற்றிருக்கிற முறைகேடு ஊழல் சம்பந்தமாக எங்ககிட்ட அதிகாரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் நடவடிக்கை எடுத்து தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் 205வது பிரிவின்படி அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க, விளக்கம் வாங்கியிருக்கிறாங்க. குறிப்பாக உடுமலைப்பேட்டை ஊராட்சி ஒன்றியம் கணக்கம்பாளையம் ஊராட்சியில் வந்து நடக்கக்கூடிய அனைத்து ஊழல்களுக்குமே இந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் நேரடியாக குற்றம் சாட்டுறோம். கணக்கம்பாளையம் பொதுமக்கள் சார்பாக குற்றம் சாட்டுறேன். கிராம ஊராட்சி ஜீவானந்தம் தான் காரணம். என்ன காரணம்னா அவ்வளவு ஊழல்லையுமே இவருக்கு பங்கு இருக்குது. அங்கிருந்து லஞ்சத்தை வாங்கிட்டு தான் இது வேலை நடவடிக்கை எடுக்காமல் இது பண்ணி நிறுத்தி வச்சிருக்கிறார். அதனால் இதுக்கு ஒரு முடிவு கட்டும் வரை நம்முடைய காத்திருப்பு போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவோம். நாளைக்கு வந்து காவல்துறையில் இன்றைக்கி மனு கொடுத்துருவோம். உடுமலைப்பேட்டை குட்டைத்திடலில் இருக்கிற காந்தி சிலைக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை காலையில் 10 மணிக்கு இந்த காத்திருப்பு போராட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் வரட்டு, புரிஞ்சுங்களா? நோட்டீஸ் அடிப்போம், ஊர் ஊராக பிரச்சாரம் பண்ணுவோம். காந்தி சிலைக்கு முன்னாடி போராட்டத்தை நடத்தலாம் என நாங்கள் உட்காந்து பேசிட்டு முடிவு பண்ணி உங்களுக்கு தகவல் சொல்கிறோம். எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து அங்கே வந்து இது பண்ணுவோம். காவல்துறை இது வரைக்கும் போராட்டம் நடத்த அனுமதி அளித்த காவல்துறைக்கு இந்த கூட்டு குழுவின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். காந்தி சிலைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காந்தி சிலைக்கு முன்னாடி 10 மணிக்கு இந்த காத்திருப்பு போராட்டம் நீதி கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும் என கூட்டுக்குழுவின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.